அகவிலைப்படி உயர்வு வழக்கை விரைவுபடுத்தக் கோரி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு கடிதம் அனுப்ப போக்குவரத்து துறை ஓய்வூதியர்கள் முடிவு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அகவிலைப்படி உயர்வு வழக்கை விரைவுபடுத்தக் கோரி தமிழக போக்குவரத்து துறை ஓய்வூதியர்கள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு கடிதம் அனுப்ப தீர்மானித்துள்ளனர். குடியாத்தம் அரசு போக்குவரத்து கழகத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்ற நூற்றுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் கலந்து கொண்ட ஆலோசனைக் கூட்டம் விநாயகபுரம் அருகே உள்ள எழில் நகரில் நடைபெற்றது. கூட்டத்துக்கு வேலூர் மண்டல குடியாத்தம் பகுதி ஓய்வூதியர்கள் அமைப்பின் தலைவர் ராஜேந்திரன் தலைமை வகித்தார். பொருளாளர் புண்ணியமூர்த்தி வரவேற்றார். செயலர் அன்பரசு சிறப்புரையாற்றினார். பின்னர் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்ற தீர்மானத்தின் அடிப்படையில் போக்குவரத்து கழக ஓய்வூதியர் நல மீட்பு சங்க மாநில தலைவர் அதிர் கதிரேசன் ஆலோசனையின் பேரில் இக்கூட்டம் நடத்தப்படுகிறது. அரசு போக்குவரத்து கழகங்களில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர்களில் பெரும்பாலானவர்களுக்கு ரூபாய் பத்தாயிரத்துக்கும் குறைவாகவே ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது. அத்துடன் வழங்கப்படும் அகவிலைப்படி உயர்வை இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் அரசு நிறுத்தி வைத்துள்ளது. இது தொடர்பாக பல்வேறு போராட்டங்களையும் நடத்தியும் அரசு கண்டுகொள்ளவில்லை. இந்த விவகாரத்தில் ஓய்வூதியர் நல சங்கங்கள் தொடர்ந்த வழக்கில் அகவிலைப்படி உயர்வை வழங்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதை எதிர்த்து தமிழக அரசு மேல்முறையீடு செய்தது. இந்த வழக்கும் நிலுவையில் உள்ளது. வழக்கை விரைவுபடுத்தக் கோரி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு ஓய்வூதியர்கள் பதிவு தபால்கள் மற்றும் இமெயில் வாயிலாக கடிதங்களை அனுப்பி வருகின்றனர். இதுவரை நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட பதிவு தபால்கள் அனுப்பப்பட்டுள்ளன. வரும் பத்தாம் தேதிக்குள் பத்தாயிரம் பதிவு தபால்களை அனுப்ப திட்டமிடப்பட்டுள்ளது என அறிவிக்கப்பட்டது.
இப்போ நேற்று சென்னையில் வந்து மாநில தலைவர் அகவிலைப்படி உயர்வு வழக்கை விரைவுபடுத்த கோரி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு போக்குவரத்து ஓய்வூதியர்கள் தபால் சார்பாக gudiyatham பகுதியில் உள்ள அனைவரும், குடியாத்தம், காரணாம்பட்டு, வேலூர் அனைத்து பகுதிகளிலும் உள்ள ஓய்வூதிய நண்பர்கள் அனைவரும் கலெக்ட் பண்ணுறேன். நாளைக்கு வந்து ரெஜிஸ்டர் போஸ்ட் அனுப்பிச்சி விட்டுறேன். எல்லாரும் வந்து கையெழுத்து போட்டு கொடுங்க. கொடுக்கறது வந்து நம்மளுடைய ஒரே குறிக்கோள் வந்து நவம்பர் ரெண்டாயிரத்தி பதினைந்துலேருந்து நிறுத்தப்பட்ட அகவிலைப்படி உயர்வை பெறுவது. அதற்காக போராடுவோம். நன்றி.